கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த அருமையான நாளிலே கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் சமாதானத்தினால் நிறைத்து ஆசீர்வதிப்பார். இன்றைய தேற்றிடும் ஔஷதத்தின் மூலமாய் கர்த்தர் நமக்கு கொடுக்கிறதான வார்த்தை நீதிமொழிகள் இருபத்தி ஒன்பது இருபத்தி மூன்றாவது வசனம். மனுஷனுடைய அகந்தை அவனை தாழ்த்தும், மனத்தாழ்மை உள்ளவனோ கனமடைவான். பெருமையுள்ள மனிதர்கள் மற்ற எல்லாரை விடவும் தன்னை உயர்வாக நினைத்து யாருக்கும் கீழ்ப்படிந்து நடக்காமல் தன் இஷ்டத்திற்கு நடக்கிறவருடைய வாழ்க்கை ஒவ்வொரு நாளும் எந்த ஒரு ஆசீர்வாதத்தையும் பெற்றுக்கொள்ள முடியாமல் தாழ்த்திவிடும். ஆனால் பணிவு, மற்றவர்களுக்கு கீழ்ப்படிந்து அடங்கி நடந்து தன்னை தாழ்த்துகிறவர்கள் நிச்சயமாய் அவர்கள் மற்ற மனிதர்கள் முன்பதாக உயர்த்தப்படுவார்கள். நம்மிடத்தில் ஆண்டவர் பணிவு, தாழ்மை, இப்படிப்பட்ட நற்குணங்களை நம்மிடத்தில் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். நாம் உயர்த்தப்படுவதற்கு நாம் இன்னும் பணிவோடு நடந்து கொள்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார்.